சிவன் சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாக கருதப்படுகிறார். பிறப்பு இறப்பு இல்லாத பரம்பொருளாகவும் மங்களகரமானவராகவள் முழுமையானவராகவும் போற்றப்படுகிறார். விக்கிபீடியாஸ் ஜெரின் சிவன் மும்மூர்த்திகளுள் அழிக்கும் கடவுளாகவும் ஆன்மாக்களின் மலங்களை நீக்கி வீடுபே.
சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுள். சிவன் சைவ சமயத்தின் மிக உயர்ந்த கடவுளாக மதிக்கப்படுகிறார். பரம்பொருள். சிவன் பிறப்பு இறப்பு இல்லாத பரம்பொருளாக கருதப்படுகிறார். அழிவு கடவுள். மும்மூர்த்திகளுள் அழிக்கும் கடவுளாக சிவன் பேரொழியில் அனைத்தையும் அழிப்பவராகவும் கருதப்படுகிறார். ஐந்தொழில்கள். சிவன் ஐந்தொழில்களையும் ஆக்கம், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்தல் செய்கிறார். ஆன்மாவின் விடுதலை. சிவன் ஆன்மாக்களின் மலங்களை ஆணவம், கன்மம், மாயை போக்கி வீடு பேறு அருளுகிறார். யோகா, தியானம். சிவன் யோகா, தியானம் மற்றும் கலைகளின் புரவலராக கருதப்படுகிறார். பல வடிவங்கள். சிவன் பல வடிவங்களில் வணங்கப்படுகிறார். விக்கிபீடியாஸ் ஜெரிந்த் அருவுருவ நிலை, அருவநிலை, உருவநிலை என பல நிலைகளில் வணங்கப்படுகிறார்.